ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இந்த உலக மக்கள் அத்துணை பேரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று ஆரம்பம் செய்கிறேன். uratthakkural இந்த சேனலிலே ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக, உரிமை பறிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் குரல்கள் நசுக்கப்பட்ட அந்த மக்களின் குரலாக பல கேள்விகளை நம்முடைய உரத்த குரல் சேனலின் மூலமாக சமூகங்களுக்கும் அரசாங்கங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் நாம் தொடர்ச்சியாக பல பிரச்சனைகளை முன்னிறுத்தி வைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ அதிகமான பிரச்சனைகளை நோக்கி இந்தியாவிலே குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கடந்த 10 வருடங்களாக ஆட்சி செய்யக்கூடிய இந்த bjp அரசாங்கம் இஸ்லாமிய மக்களினுடைய அடிப்படை ஜீவாதார உரிமைகளை சட்டம் இயற்றுகிறோம் என்ற பெயரிலும் சட்டங்களை திருத்துகிறோம் என்ற பெயரிலும் தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தின் பின்னால் அந்த சமூகத்தை, அதனுடைய வளர்ச்சியை, அதனுடைய உரிமைகளை பறிக்க வைத்து அந்த மக்களை நீதியை தேடி வீதி மன்றங்களிலே இந்த அரசாங்கங்கள் நிறுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப பாதிக்கப்பட்ட உரிமை இழந்த மக்கள் தங்களுக்கான உரிமை இந்தியாவிலே அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையிலே அந்த உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, போராட்டங்கள் மூலமாக தங்களுடைய குரல்களை முன்வைக்கிறார்கள். இது போன்ற கொடூரமான கருப்பு சட்டங்கள் குறிப்பாக இப்பொழுது சமீபத்திலே மத்திய அரசால் நள்ளிரவிலே கொண்டு வரப்பட்ட அந்த waqf திருத்த சட்டம் என்ற அந்த waqf ஒழிப்பு சட்டம், waqf திருத்த சட்டம் என்ற அந்த திருட்டு சட்டம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை இந்தியாவிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு அது ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக நமக்கான அரசமைப்பு சட்டத்தை வடிவமைத்து தந்த அந்த சமத்துவத்தின் தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், மிக ஒரு அற்புதமான சட்டங்களை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். இந்த சட்டங்கள் எல்லாம் சிறப்பான ஒரு சட்டங்கள், எல்லா மனிதர்களுக்கும் சமமான ஒரு சட்டங்கள், மனித வாழ்விலே பிறப்பினுடைய அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் களைந்து மனிதனுக்கு சமூக நீதியையும் சமத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டங்களை வகுத்திருக்கிறோம். ஆனால் இது எப்பொழுது மக்கள் மன்றத்திலே பயனளிக்கும் என்று சொன்னால், இந்த சட்டங்களை அதற்குரிய தன்மைகளோடு செயல்படுத்தக்கூடிய அரசாங்கங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த சட்டங்கள் என்பது என்றைக்குமே மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சட்டங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அரசாங்கங்கள் தவறு செய்யக்கூடியவர்களாக, அரசாங்கங்கள் சிந்தனை கெட்டவர்களாக, அரசாங்கங்கள் ஒரு மதவாதிகளாக இருந்தால் இந்த சட்டங்கள் இந்திய குடிமக்களுக்கு ஒருபோதும் அது பலன் தராது என்று டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்கிறார். அதே போல பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக சட்டம் இயற்றக்கூடிய அரசாங்கங்களை பார்த்தவங்க சொல்கிறாங்க, குறிப்பாக இஸ்லாமிய ஒரு சமூகத்தின் மீது அந்த சமூகத்தை கிளர்ச்சி அடைய செய்யக்கூடிய சட்டங்களை வந்து ஆளக்கூடிய அரசாங்கங்கள் வந்து இயற்றக்கூடாது. தொடர்ச்சியாக அவர்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களை கிளர்ச்சி அடைய செய்யக்கூடிய வகையிலே எந்த ஒரு அரசாங்கம் சட்டங்களை இயற்றுமோ அந்த ஒரு அரசாங்கத்தை அவர்கள் எப்படி கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அரசாங்கம் என்பது ஒரு மதிகெட்ட, ஒரு மூளை இல்லாத, அறிவு கெட்ட ஒரு அரசாங்கமாகத்தான் அது இருக்கும் என்றும் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு இந்த வார்த்தைகள் அப்படியே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த waqf திருத்த சட்டம் வந்த பொழுது அதை பொதுவாகவே இஸ்லாமிய மக்கள் எதிர்த்தார்கள். ஏன்னு சொன்னால், திருத்தங்கள் என்ற பெயரிலே ஒரு சட்டத்தினுடைய அடிப்படையை நிறுத்து போக செய்யக்கூடிய அளவிற்கு பல திருத்தங்கள், பல மாற்றங்கள், பல நீக்கங்களை அந்த சட்டம் என்ன செஞ்சிருக்கு, உள்ளடக்கி இருக்கிறது. ரெண்டாவது, எந்த ஒரு சட்டமாக இருந்தாலுமே, இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதை வந்து நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த சட்டங்களை வந்து நிலைநாட்டுகின்ற நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒட்டுமொத்த விஷயங்களுமே மக்கள் நலன், மக்களுடைய தேவை, அவர்கள் அதன் மூலம் பயன் பெற வேண்டும், திருப்தி பெற வேண்டும், உரிமை பெற வேண்டும் என்பதுதான் இந்த மூன்று விஷயங்களுடைய அடிப்படையாகவே இருக்கும். ஆனால் இன்றைக்கு எப்படின்னா, மக்களுக்காகத்தான் சட்டங்கள் இயற்றப்பட்டது. மக்கள் மேம்பாடு, மக்கள் வளர்ச்சி, மக்களினுடைய அந்த சம உரிமை, அவங்களுடைய கல்வி, பொருளாதாரம், அரசியல் சார்ந்த உரிமைகளை பெற்று ஒரு சிறந்த ஒரு கட்டமைப்புள்ள ஒரு இந்தியாவாக உருவாக வேண்டும் என்றுதான் சட்டங்கள் இயற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அது மாற்றமாகி மக்களுக்காக சட்டங்கள் அல்ல, மாறாக சட்டங்களினுடைய அடிப்படையில் தான் மக்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு ஆளக்கூடிய அரசாங்கங்கள் கையிலே எடுத்துக்கொண்டு ஏற்கனவே நடைமுறையில் 75 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் நாங்கள் திருத்துகிறோம், மாற்றுகிறோம் என்ற பெயரிலே இன்றைக்கு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை வந்து அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சட்டங்களை இயற்றும் பொழுது அது அந்த சமூக மக்களை பாதிக்கும் பொழுது எங்களுக்கு இந்த சட்டங்கள் வேண்டாம், இதை வந்து நீங்க நீக்குங்க என்று கோரிக்கை வைத்தாலும் அவர்கள் எந்த மக்களுக்காக நீங்க சட்டங்களை போடுறீங்களோ அந்த மக்களை அதை வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ரெண்டாவது, அந்த மக்களிடத்திலே கருத்து கேட்பது என்பதும் கிடையாது. அப்படியே அவங்க கருத்துக்களை சொன்னால், உதாரணமாக இந்த waqf திருத்தச் சட்டம் வந்தபோது பல மக்கள், பல இஸ்லாமியர்கள், இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி கையெழுத்து அந்த இயக்கத்தை வந்து நடத்தினாங்க. இது வந்து நம்முடைய குடியரசுத் தலைவர் வரைக்கும் இது போச்சு, எங்களுக்கு இந்த சட்டம் வேண்டாம் என்று சொல்லி. அப்படி யாருடைய மக்களுக்கான ஒட்டுமொத்த அந்த குரல்களையுமே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. நீங்க எந்த இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக இந்த சட்டங்களை கொண்டு வந்தோன்னு நீங்க பேசுறீங்களோ அதில் எங்களுக்கு எந்த நலனும் இல்லை என்பதை இஸ்லாமிய மக்கள் வந்து உணர்ந்திருக்கிறார்கள். ரெண்டாவது, இந்த அரசமைப்பு சட்டத்திலே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகத்தினர், அவங்க இந்துவோ கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ, அவர்களுக்கான சில தனி உரிமை சட்டங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கான அந்த பர்சனல் லா என்றே சொல்லி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய 4 விஷயங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகத்தான் இந்த waqf சட்டம் என்பதே அதில் வருது. இந்த waqf சட்டத்தை பொறுத்த வரைக்குமே இது இஸ்லாமியர்களுடைய அவங்களுடைய மத நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். இதில் வந்து முடிவெடுக்கக்கூடிய முழு சுதந்திரம் இஸ்லாமிய மக்களுக்கும் அதை வழிநடத்தக்கூடிய அந்த தலைவர்களுக்கும் தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் இது பொது விஷயம் இல்லை. இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய சொத்துக்களை வந்து அவங்க சொந்தமாக உழைச்சி சம்பாரித்து அவங்க உருவாக்கி வச்சிருக்க சொத்துக்களில் அவங்க மரணத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை நாங்கள் இறைவனுக்காக இதை கொடுக்குறோம். அப்படி கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு அது வந்து என்ன செய்யணும், அந்த சொத்துக்களுடைய பலாபலன்கள் வந்து கிடைக்கப்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய குடிமகனும் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட அவர்களுடைய சொந்த சொத்துக்கான உரிமை, அதில் முடிவெடுக்கக்கூடிய முழு உரிமை அந்த பொருளை கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இருக்கு. அவங்க எதை சொல்லி கொடுத்தாங்க? இதை அல்லாவுக்காக கொடுக்குறோம், இந்த கொடுக்கறதுக்கு வந்து கொடுத்தவங்களுக்கே திருப்பி கேட்பதற்கு உரிமை கிடையாது. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த சொத்துக்கள் இப்படித்தான் அது செலவழிக்கப்பட வேண்டும், இன்னார்களின் மூலமாகத்தான். ஏன்னா இஸ்லாத்துக்காக கொடுக்கப்பட்ட சொத்து, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து என்பது அது நற்காரியங்களுக்காக, அறவழி அந்த செயல்பாடுகளுக்காக இஸ்லாமியர்களால் இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையிலே, எங்களுக்கான நபிகளார் எங்களுக்கு காட்டி தந்த அடிப்படையில் தான் அது செலவு செய்யப்பட வேண்டும் என்று ஒரு முறைமையோடு தான் அந்த சொத்தை கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுக்கான உரிமை. உதாரணமாக இது போன்ற அந்த தான செட்டில்மெண்ட்டு, அந்த ஒரு அன்பளிப்பு சொத்துல கூட அவங்க யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்லேயே ஒரு இடம் இருக்குது. அப்போ இந்த நபர்கள் இவ்வளவு பேரும் இந்த அடிப்படையில் தான் அந்த சொத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சொத்தை இது போல் இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்குன்னா பார்த்தா கிடையாது. எல்லா மதங்களுக்கும் இது போன்ற நிலைப்பாடுகள் இருக்குது. ஒவ்வொரு மதம் சார்ந்த நம்பிக்கையும் கோயிலில் இருக்கக்கூடியவங்க அவங்க இன்னைக்கு அந்த கோயில் சொத்துக்கள் என்று அது பாதுகாக்கப்படுகிறது. அதுக்கென்று அறநிலைத்துறை என்று ஒரு துறையே வந்து உருவாக்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அதே போல கிறிஸ்தவங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க, சீக்கியர்களுக்கு அந்த மதம் சார்ந்தவங்க கொடுக்குறாங்க, புத்தர்களுக்கு அந்த மதம் சார்ந்தவங்க கொடுக்குறாங்க. ஏன் கடவுளே இல்லை என்று நாத்திகத்தை பேசக்கூடியவர்கள் கூட அந்த நாத்திக கொள்கைகள் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களுடைய அந்த பொருட்களை வந்து அது அவங்க ஒரு நிறுவனமாக அதை உருவாக்கி அதற்கான பணிகளை செய்வதற்கு அவங்க வந்து என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே எப்படி அதை வந்து செலவு பண்றாங்கன்னா அவங்க எந்த அடிப்படையில் அதை கொடுத்தாங்களோ அந்த அடிப்படையில் தான்.
அப்போ ஒரு நாத்திகருக்கு கடவுளே இல்லை, அது வந்து ஒரு மூட நம்பிக்கை தான் அப்படின்னு ஒருத்தவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த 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 கொள்கையை நான் ஏற்றுக்கிட்டேன், நான் இந்த கொள்கையில இருக்கேன், எனவே எனக்கு சொத்து இருக்கு, இந்த கொள்கையில இருக்கக்கூடியவங்க இதை நீங்க மக்களுக்கு சென்று பரப்புங்க, அதுக்காக வேண்டி நீங்க இது மேலும் ஏழை எளிய மக்களுக்கு நீங்க நல்லது செய்யுங்க, மூட நம்பிக்கைகளை எல்லாம் ஒழிங்க, அதுக்காக இதோ என்னுடைய பொருளை நான் உங்களுக்கு தர்றேன், இதை ஒரு கூட்டமைப்பா வைத்து இந்த பொருளை வந்து நீங்க செலவு பண்ணுங்க அப்படின்னு ஒரு மனிதர் செய்வதற்கு கான்ஸ்டிடியூஷன் உரிமை தந்திருக்கு. ஆர்டிகல் 25, 24 ஒவ்வொரு மதம், அதாவது பொதுவாகவே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தனி மனிதனுக்கான அடிப்படை உரிமைகள்ல இது எல்லாமே வருது. ஒருத்தவர் வந்து தான் இந்த இந்திய குடிமகனாக இருந்து அவர் தான் விரும்பிய நம்பிக்கையை அவர் ஏற்றுக்கொள்ளலாம். நான் எந்த நம்புறனோ, எதை நம்புகிறேனோ அதை நான் ஏற்றுக்கொள்ளலாம். அது சார்ந்த வாழ்வியலை நான் வாழலாம். என்னுடைய அந்த நம்பிக்கை ஏற்றாற்போல் எனது உடை, என்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள், என்னுடைய இதர பழக்க வழக்கங்களை என்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் நான் மாற்றிக்கொள்ளலாம். பிறகு என்னுடைய நம்பிக்கையை அது சார்ந்த விஷயங்களை நான் பிறருக்கும் எடுத்து சொல்லலாம். நிர்பந்திக்க தான் கூடாது, பிறருக்கு எடுத்து சொல்லலாம், அழகிய முறையிலே அதை எடுத்து சொல்லலாம். இதை பரப்புவதற்கான அந்த ஒரு கூட்டமைப்பை, சங்கங்களை அவர்கள் உருவாக்கி அதை செயல்படுத்தலாம். இது எல்லாத்துக்குமே இந்த ஜனநாயக மக்களாட்சி அரசமைப்பு சட்டம் நமக்கு இந்த உரிமையை தந்திருக்கிறது. இந்த அடிப்படையில தான் எல்லாருமே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெரியாரிய கொள்கைகளை பேசக்கூடியவர்கள் இந்த அடிப்படையில் செயல்படுகிறார்கள். இன்றைக்கு இந்து மதத்தினர் அவர்கள் RSS போன்ற இயக்கங்கள் எல்லாமே இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய கொள்கையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கிறிஸ்தவ அமைப்புகளும் அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் தான் ஏதோ தனிப்பட்ட இஸ்லாமியர்கள் மட்டும்தான் waqf சொத்து waqf சொத்து என்றதை ஒரு பேசும் பொருளாக இன்றைக்கு மாற்றி இருக்கிறார். ஆனால் இது பொதுவாக எல்லாருக்குமே உள்ள ஒரு விஷயம்தான். இன்றைக்கும் புத்த விகாரங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு குருத்துவாராக்களாக இருக்கட்டும், எல்லாருமே அந்தந்த நம்பிக்கை சார்ந்த மக்கள் தங்களுடைய நம்பிக்கையின் மேல் உள்ள வலிமையால் அதை செயல்படுத்தி அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சொத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை அந்த நம்பிக்கை சார்ந்தவர்கள் தான் அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியும் என்பதுதான் அதை வந்து அதனுடைய அடிப்படை மைய கருத்தாக இருக்கிறது. அப்ப இதற்கு வந்து ஏன் வந்து மத்திய அரசு ஒரு திருத்தத்தை கொண்டு வரணும்? ஏற்கனவே நடைமுறையிலே இருக்கக்கூடிய அந்த நடைமுறையிலே அது போயிட்டு இருக்கு. அதுக்கு எதற்காக மத்திய அரசு திருத்தம் கொண்டு வர வேண்டும்? அதுக்கான தேவை என்ன இருக்குது? பொதுவாகவே எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களிடத்துல வந்து மாற்று கருத்துக்கள், சில தவறுகள், சில விதிமீறல்கள் எல்லாம் இருக்கும். அதுக்கு தனியாக அதை சார்ந்து அதை எப்படி வந்து விசாரிக்கிறது, அதற்கான அதில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு என்ன, அது தனி பிரச்சனை. அது வந்து தனி. அதற்காக ஒரு அடிப்படை சட்டங்களையே மாற்றுவது என்பது, உதாரணமாக வந்து நீதிபதிகள் எதை சொல்லிவிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து நீதியை சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய இறுதி ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது வந்து நீதிமன்றமும் அந்த நீதிபதியினுடைய குரலும் தான்.
அதை வந்து சட்டத்தை ஏற்றுக்கிட்டவங்க அந்த சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய நீதிபதியினுடைய அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த அந்த தீர்ப்புங்கிறதையும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதில் எவ்வளவோ சாதக பாதகங்கள் இருக்கலாம். அதனால தான் அறிஞர்கள் எல்லாம் சொன்னார்கள், அதாவது 1000 குற்றவாளிகள் வந்து என்ன செய்யலாம், விடுவிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நீதிபதிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்பது என்பதை இன்றைக்கு இந்திய குடிமகன்கள் உள்வாங்கி இருக்கிறார்கள். அதனாலதான் அவங்க வந்து கீழமை கோர்ட்டிலேருந்து உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து உயர்நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு இந்த பெஞ்ச் கோர்ட்டுமாங்களே அது வரைக்கும் இன்றைக்கு தங்களுக்கான நீதி கிடைத்து விடாதா என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நீதி அரசர்கள் கூட இஸ்லாமியர்கள் என்று வந்துவிட்டால் ஒரு தனி முகத்தோடு தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், நீதியை அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். மற்ற பிரச்சனைகளுக்கு ஒரு முகத்தோடும் இஸ்லாமியர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முகத்தோடும் நீதிகள் வந்து இன்றைக்கு சொல்லப்படுகிறது. பெரும்பான்மையான வழக்குகள் நீங்க வந்து பாபர் மஸ்ஜிதுடைய வழக்கை எடுத்துக்கலாம். மதச்சார்பற்ற இந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை சார்ந்த ஒரு தீர்ப்பு என்று சொன்னார்கள். கூட்டு மனசாட்சி என்று சொல்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு தீர்ப்பு எழுதும் பொழுது மட்டும் இந்த நீதிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த எவிடன்ஸு என்ன சொல்லுவாங்க, நீதிக்கு வந்து நீதிமன்றத்துக்கு தேவை வந்து நியாயம் வந்து பேசுறதெல்லாம் கிடையாது, அதுக்கு வந்து எவிடன்ஸ் ஆதாரம் தான் முக்கியம்னு பேசக்கூடியவங்க. இந்தியாவினுடைய ஆர்டியாலஜிக்கல் அந்த டிபார்ட்மெண்ட் சொல்லுது, நிச்சயமாக ராமர் கோயில் இருந்த இடத்தை இடித்து விட்டு பாபர் மஸ்ஜித் கட்டப்படவில்லை என்பது இந்தியாவுடைய தொல்லியல் துறையினுடைய அந்த டாக்குமெண்ட் ரிப்போர்ட். அப்ப அடிப்படையே முடிஞ்சு போச்சு. எந்த பிரச்சனைக்கு காரணமே ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் பாபர் மஸ்ஜித் கட்டுனாங்க, அது எங்களுது அப்படிங்கிறது தான் பிரச்சனைக்கு முன் காரணமாக வச்சாங்க. அதையே இல்லைன்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய தொல்லியல் துறையே சொல்லிருச்சு, முடிஞ்சா. ஆனால் நீதிமன்றம் பல ஆண்டுகள் இந்த வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு சொல்லுது, இது மத நம்பிக்கை சார்ந்த ஒரு தீர்ப்பு, பெரும்பான்மையான மக்கள் வந்து இதை சொல்றாங்கன்னு தீர்ப்பை எழுதிட்டு நீதிபதி அதுக்கப்புறம் சொல்றாரு, எனக்கு வந்து ராமர் வந்து கனவில் கண்டு சொன்னார். இதெல்லாம் என்ன? நாம் அரசமைப்பு சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய நீதிமன்றங்களா அல்லது நீதிபதிகளா? அதே போல வந்து அந்த 1991 பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த வழக்கும் அந்த தீர்ப்பும், அதுக்கு இந்தியா டிசம்பர் 6 1992 டிசம்பர் 6 அந்த இந்திய இறையாண்மையை கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு நடந்த கருப்பு நாள் பாபர் மஸ்ஜிதினுடைய இடிப்பு. அப்போ 91 வந்து ஒரு ஆக்ட் போடுறாங்க, பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்னு சொல்லிட்டு. 1947 சுதந்திரம் அந்த கிடைத்ததற்கு அன்னைக்கு வரைக்கும் என்னென்ன மசூதிகள், அதே போல் வந்து குருத்வாராக்கள், கோயில்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் எதெல்லாம் எப்படி இருந்துச்சோ அது அப்படி அப்படியே தான் இருக்கணும். அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் எந்த ஒரு இதையும் வந்து அதில் யாருமே கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டே கொண்டு வராங்க.
ஆனால் இப்பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த சந்திரசூட்டு இப்படி ஒரு ஆக்ட் இருக்கும் பொழுது இன்றைக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், அந்த காசியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல், மதுராவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அதிலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதை அகழ்வாராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ சட்டத்தை இயற்றக்கூடியவர்களை சட்டத்தை மீறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இதெல்லாம் எங்கே நடக்குது? இதெல்லாம் எங்கே நடக்குது? நீதிபதிகள் தான் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். ஒரு சாமானிய இஸ்லாமிய பெண்ணுடைய ஒரு கேள்வியாக நான் நீதிபதிகளுக்கு முன்னாடி இந்த கேள்வியை வைக்கிறேன். இதுக்கெல்லாம் நிச்சயமாக பதில் சொல்லணும். ஏன்னா நீதிபதியினுடைய தீர்ப்பு அவங்க சொன்னா ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இஸ்லாமியர்கள் தான் உண்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த தீர்ப்பு வந்தபோது எல்லாரும் சொன்னாங்க, இது ஒருதலை பட்சமானது தான், இந்த தீர்ப்பு ஒரு அநீதி தீர்ப்பு. ஆனால் இஸ்லாமியர்கள் அதற்கான எந்த ஒரு ரியாக்ஷனையுமே காட்டலை. சரி, பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து இந்த நாட்டினுடைய அமைதி தான் முக்கியம், இந்த தேசம் என்பது எல்லாத்துக்குமான தேசம், அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் சரி பரவாயில்ல, மக்கள் வந்து நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்வினையோ எதுவும் இல்லாமல் நீதிபதிகளுடைய தீர்ப்பை அப்படியே இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டு விட்டு போனது. அரசாங்க செலவுலே ராமர் கோயிலை கட்டி திறப்பு விழா நடத்தினார்கள். அதற்கும் நாங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணல. ஆனால் இன்றைக்கு அடுத்து அடுத்து பல பள்ளிவாசல்களை குறி வைக்கிறார்கள். அப்ப ஏற்கனவே போட்ட அந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை அதை வந்து அந்த ஆக்டுக்கு எதிரான ஒரு நிலையை ஏற்படுத்தியது யார்? இந்த சந்திரசூட்டுங்கிற அந்த நீதிபதி தானே அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வந்து சொல்லிட்டு போறாரு. அப்ப இந்த இந்த இப்ப waqf திருத்த சட்டத்துல வந்து இப்படி நிக்கிறீங்களே, ரெண்டாவது இது எவ்வளவு ஒரு பாரபட்சமானது, ஒரு ஒருதலை பட்சமானது. இதுல வந்து பல விஷயங்களுக்கு வந்து நீதிமன்றம் வந்து தடை போட்டிருக்கு, இடைக்கால தடை. உதாரணமாக வந்து மாவட்ட கலெக்டருக்கு போட்ட வந்து அந்த அதிகாரத்தை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்படி பலதரப்பட்ட இடைக்கால தடை போட்டிருந்தாலும் இந்த ஆக்டினுடைய முக்கியமான நாங்கள் வேணவே வேணாம்னு சொன்ன கருத்து என்னன்னா, இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த waqf வாரியத்தினுடைய அத்துணை படிநிலைகளிலும் அது வந்து உயரத்துல முதல் அதிகாரியாக இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும், செயலாளராக இருந்தாலும், பொருளாளராக இருந்தாலும் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அத்துணை நிலைகளிலே இருக்கக்கூடிய அத்துணை அதிகாரிகளும் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கையே, இதுதான். ஏன்னா எங்களுக்குத்தான் அந்த நம்பிக்கையின் மீது நாங்கள் கட்டமைக்கப்பட்டவர்கள். அதை சரியாக செயல்படுத்தணும். அதை எப்படி எங்களுடைய திருமறை குரானும் எங்களுடைய இறை தூதரும் எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்களோ அதன் அடிப்படையில தான் அந்த சொத்துக்களை வந்து நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை உணர்வு பூர்வமாக, நம்பிக்கை பூர்வமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். இதிலே முடிவெடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை மாநிலத்தினுடைய அளவில் வந்து 3 பேர், மத்திய அளவில் 4 பேர் என்று நீங்கள் வந்து சொல்றீங்களே, இது வந்து பாரபட்சமாக இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நிலை இதே மாற்று மதத்தை பின்பற்றக்கூடிய அந்த சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த துறைகளுக்கு இது இருக்குதா? ஏன் எங்களுக்கு மட்டும் வைக்கிறீங்க? அறநிலைத்துறைக்கு இது இருக்குதா? இதே வந்து திருப்பதி தேவஸ்தானமாக இருக்கட்டும், அதே போல இந்து கோயில்கள் எவ்வளவோ கோயில்கள் இருக்குது. இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்குது, வைஷ்ணவி கோயில் தேவி கோயில் வரைக்கும் இருக்குது. எத்தனையோ கோயில்கள், அந்த கோயில் சொத்துக்கள், அந்த கோயில்களுக்கான நிர்வாகங்கள்ன்றதுல எல்லாத்துலேயுமே இந்துக்கள் தானே இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் பெரிய பிரச்சனையாக நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது? இன்னைக்கு வந்து சமஸ்கிருதத்தில் வந்து பூஜைக்கு பாடல் படிக்கிறதா, தமிழில் பாடல் படிக்கிறதான்ங்கிறது இருக்கு. இதே போல ஒரு நாமம், வடகலை நாமமா தென்கலை நாமமா, நாமம் போடுறதுல 2 பேர்த்துக்கும் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கா? ஒரு நாமத்தை கூட விட்டு கொடுக்க மாட்டாங்களே. இந்த இவங்க தான் அவங்க தான் இன்ன வரைக்கும் இது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு வரைக்கும் வந்திருக்கு, ஆனால் யாரும் விட்டு கொடுக்கலையே. அப்போ நாங்கள் மட்டும் மத்தியிலையும் சரி, ஒன்றியத்திலே மாநிலத்திலையும் சரி, எங்களுடைய சொத்துக்களை, எங்களுடைய சொந்த சொத்துக்களை, இது வந்து யாருக்கும் புறம்போக்கும் அந்த மாதிரி கிடையாது, எங்களுடைய சொந்த சொத்துக்களை எங்களுடைய இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வகிக்க வேண்டும். அப்பதான் அது எங்களுக்கு எங்களுடைய அந்த இறப்பிற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு அது நன்மையாக வந்து சேருங்கிறது எங்கள் நம்பிக்கை. எங்களுடைய மதத்தின் மீது சிறிதளவும் நம்பிக்கை இல்லாதவர்கள், எங்கள் மதங்களை, எங்களுடைய மத நம்பிக்கைகளை அழிக்கக்கூடியவர்கள், மாற்று சிந்தனையாளர்களை இதில் பொறுப்புல நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் அதனுடைய நடைமுறைகள் எப்படி இருக்கும்? அப்போ இது வந்து சாமானிய சட்ட அறிவெல்லாம் இல்லாதவர்களுக்கே தெரியும் பொழுது நீதிபதிகளுக்கு ஏன் இது தெரியலை? அப்போ நீதிபதிகள் இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லை? இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து நீதிபதிகள் வந்து யோசிக்கவே கூடாதா? இது என்ன பாரதூரமான ஒரு கேள்வியா? அப்போ இதில் சமநிலையை நீங்கள் கொண்டு வாங்க, அது உங்களால் கொண்டு வர முடியுமா? அப்போ ஏற்கனவே 10 வருடமாக நாங்கள் சட்டத்தை போடுகிறோம், சட்டத்தை போடுகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் அது ஒரு அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்தை தங்களுடைய கைகளிலே வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கு எதிரான ஒரு செயல்களையும் சட்டங்களையும் கருப்பு சட்டங்களையும் போட்டு அந்த சமூகத்தினுடைய வாழ் உரிமை, அவர்களுடைய அந்த மதம் சார்ந்த வழிபாட்டு உரிமை, ஜீவாதார உரிமைகளை எல்லாம் ஒடுக்கி கொண்டிருக்கிறது. எத்தனை வழக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களுக்கான வழக்கை நீதிமன்றங்கள் சந்திச்சிருக்குது, நீங்களே பாருங்க. 2014 ஷரியத்தில் அந்த முத்தலாக் தடை மசோதாவிலிருந்து, மாட்டிறைச்சியிலிருந்து, அந்த ஹிஜாப் வழக்கிலிருந்து நீதிமன்றங்கள் எத்தனை வழக்கை சந்திச்சிருக்குது. இதே போல மாற்று சமூகங்களுக்கு இந்த நெருக்கடிகள் இருக்கிறதா? இஸ்லாமியர்களுக்கு தானே இந்த நெருக்கடிகள் இருக்கிறது, மாற்று சமூகத்துக்கு இந்த நெருக்கடிகள் இருக்கிறதா? இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு எங்களுக்கு எங்கேயாவது நீதி கிடைக்காதா? ஏன்னா இங்கே அரச பயங்கரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை கிளர்ச்சி அடைய செய்து, ஒரு மக்களை வந்து வேதனைப்படுத்தி இன்னொரு மக்களை திருப்தி அடைய செய்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே நீதிமன்றத்திற்கே தெரியும். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள் பொழுதனைக்கு நாங்கள் வீதியில நிற்கிறோம். எங்களுடைய இஸ்லாமிய அந்த வாழ்வுரிமை, எங்களுக்கான மத வழிபாட்டு உரிமை, மதம் சார்ந்த உரிமைகள் எங்களுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு அதற்கான உரிமைகளை தந்திருக்கிறது. அமைப்பு சட்டம் எங்களுக்கு தந்த உரிமையை ஆட்சியாளர்கள் ஏன் மறுக்க வேண்டும்? அப்படி மறுத்து இது போன்ற கருப்பு சட்டங்களை எங்களுக்கு அவர்கள் போடும் பொழுது நாங்கள் நீதிமன்றத்தை நோக்கி வந்து நிற்கிறோம். ஆட்சியாளர்கள் எங்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள், அநீதி இழைக்கிறார்கள், அரசாங்கத்தையும் அதிகாரத்தையும் கையில வைத்துக்கொண்டு எங்களுக்கு அரசமைப்பு சட்டம் தந்த உரிமையை தர மறுக்கிறார்கள். எனவே நீங்கள் அந்த உரிமையை பெற்று தாருங்கள் என்று உங்களிடத்துல வந்து நாங்கள் நின்றால் நீங்க அதை எப்படி நீங்க அந்த நீதியை எங்களுக்கு வழங்க வேண்டும்? இது ஒரு பாரபட்சமான நீதி. மக்களுக்காகத்தான் சட்டங்கள், சட்டங்களுக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காகத்தான் நீதிமன்றங்கள், நீதிமன்றங்களுக்காக மக்கள் அல்ல. அப்படிங்க இருக்கும் பொழுது இது போன்ற இந்த நிலை வந்து இந்தியாவில் வாழக்கூடிய மற்ற சமூகங்களில் இது பின்பற்றப்படலை. ஏன் இஸ்லாமிய சமூகங்களுக்கு மேல் இதை நீங்கள் திணிக்கிறீர்கள் என்று நீங்க வந்து ஆளக்கூடிய அந்த ஆட்சியாளர்களிடத்திலே நீங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியதானே? இல்ல சமநிலையை உருவாக்குங்கள். நாங்களும் வந்து எங்களுக்கு வந்து ராமர் கோயில், ராம ஜென்ம பூமிங்கிறாங்கல்ல, ராம ஜென்ம பூமியினுடைய அந்த நிர்வாகத்துறையில எங்களை போன்ற அப்துல் காதரை, அப்துல்லாவை, அப்துல் ரஹ்மானை கொண்டு போய் போடுங்க. ராம ஜென்ம பூமியினுடைய நிர்வாகத்திலே போடுங்க. அதே போல அறநிலையத்துறையில இஸ்லாமியர்களுக்கு பொறுப்புகளை போடுங்க. மாநில வாரியாக, ஒன்றிய வாரியாக பொறுப்புகளை போடுங்க. சமநிலையை உருவாக்கி காட்டுங்க. ஏன் ஒருதலை பட்சமான தீர்ப்பு, பாரபட்சமானது, ஒருதலை பட்சமானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. 25வது சட்டப்பிரிவு சொல்லுகிறது, அவரவர் மதம் சார்ந்த அந்த உரிமைகளுக்காக அவர் பிறருக்கு எத்தி வைப்பதும் அதற்கான சங்கங்களை உருவாக்கி அதை தலைமை ஏற்று நடத்துவதற்கு உரிமை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை தலைமை ஏற்பவர்கள் யார்? அந்த நம்பிக்கை சார்ந்தவர்கள் தானே தலைமை ஏற்க முடியும். அப்ப இப்படித்தானே ஏற்கனவே அமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீதிபதிகளுக்கு ஏன் அது தெரியவில்லை? இப்ப இந்த இதுலையும் இந்த நீதிமன்றம் இப்ப திருப்பி என்ன சொல்றாங்க, சீராய்வு மனு தாக்கல் செய்வதாக இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் நாங்கள் இருக்கிறோம். இஸ்லாமிய மக்களினுடைய அவர்களுடைய அந்த கூட்டமைப்பின் சார்பாக இந்த தீர்ப்பிற்கு எங்களுக்கு அதில் திருப்தி கிடையாது. இந்த தீர்ப்பு என்பது எங்களுடைய உரிமையை முற்றிலும் பறித்துவிடும், எங்களுடைய உரிமையை முற்றிலும் பறித்துவிடும். இது வந்து மாநில ரீதியாகவும் எல்லா இடத்துலையும் வந்து இன்றைக்கு வந்து அந்த நம்பிக்கை சாராதவர்களை அதிலே கொண்டு வந்து பெருக்கும் பொழுது அதனுடைய நடைமுறை சிக்கல் என்பது தினம் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏற்கனவே இஸ்லாமிய சமூகம் பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் காவிமயமாக இருக்கிறது. அதிகார இடங்கள் எல்லாம் காவி பூசப்பட்டிருக்கிறது. அப்ப நாங்க எல்லாத்திலையும் போராடிக்கிட்டே நிற்க முடியுமா? எங்களுக்கு அரசு சார்ந்த நலவுகள் ஒரு பக்கம் கிடைக்கல, உரிமைகள் ஒரு பக்கம் கிடைக்கல, எங்களுக்கான பிரதிநிதித்துவம்லாம் உறுதி செய்யப்படலை. ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்து விட்டு போன, எங்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டிற்காக, கல்விக்காக கொடுத்து விட்டு போன அந்த பொருளை நாங்கள் அனுபவிப்பதற்கு இன்றைக்கு மாற்று நம்பிக்கையுடையவர்களுடைய கையெழுத்து, அவர்களுடைய யோசனைகள், அவர்களுடைய திட்டமிடல்கள் எங்களுக்கு எப்படி அது அவசியப்படும், எப்படி அது தேவைப்படும்? இதற்கு நீதி அரசர்கள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். ஒரு இந்திய இஸ்லாமிய பெண்ணாக நாங்கள் உரிமை இழந்து நாங்கள் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து இந்த கருத்தை வந்து நாங்கள் வைக்கிறோம் உங்க முன்னாடி. அப்ப எங்களுக்கு இந்த நீதி என்பது எங்களுக்கு சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். பாரபட்சமான நீதி, தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். பாரபட்சமான நீதியும் அப்படித்தான். அப்ப இதுல இருக்கக்கூடிய பாரபட்சத்தையும் இதுல இருக்கக்கூடிய அமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு சூழலையும், இது பெரும்பான்மையான மக்களினுடைய ஒரு அங்கீகாரம் இல்லாத இன்னும் எதிர்ப்புக்குரிய ஒரு நிலைதான் இந்த waqf மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய, ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த waqf திருத்த சட்டத்தினுடைய நிலையிலே இருக்கிறது. எனவே மாண்புமிகு கண்ணியத்திற்குரிய நீதி அரசர்கள் இதுல ஒரு தாயில்லத்தோடு அதே நேரத்தில் அரசமைப்பு சட்டத்தினுடைய, ஏன்னா எங்களுடைய இறுதி நம்பிக்கை நீதிமன்றங்கள். ஏற்கனவே நாங்கள் நீதிமன்றங்களால் பல நீதிகளால் நாங்கள் வந்து மனம் உடஞ்சு போயிருக்கோம். பாபர் மஸ்ஜிதினுடைய பல பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுகிறது, புல்டவுசர்கள் நீதிகளை வழங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றங்களுடைய அதிகாரம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு புல்டவுசர்கள் நீதி என்று இன்றைக்கு நீதிபதிகளே அதை வந்து அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். புல்டோசர் நீதி, புல்டோசர் பாபா, புல்டோசர் மாமா என்று அழைக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மக்கள் உத்தரப்பிரதேசத்திலே, ஹரியானாவிலே பழிவாங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த இந்தியாவிற்கான சுதந்திரம், அது எந்த அடிப்படையிலே சுதந்திரம் வாங்கப்பட்டது? அரசமைப்பு சட்டம் இந்தியாவிலே எந்த அடிப்படை உரிமையை, சமூக நீதி, சம உரிமையை, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை காப்பதற்காக இந்த அரசமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்கு அத்துணை மக்களுடைய உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆசை. இன்றைக்கு மறுக்கப்படக்கூடிய நீதிக்கு முதல் வரிசையிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எனவே மாண்புமிகு நீதித்துறையிலே இருக்கக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், மதச்சார்பின்மையை பன்முகத்தன்மையை நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இதுல களமிறங்கி இந்த waqf திருத்த சட்டம் முற்றிலும் நீக்கப்பட வேண்டும். இப்படி ஒரு சட்டம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எங்களுடைய பழைய waqf அந்த நிர்வாகம் எப்படி இருந்ததோ அதே நிலையிலேயே இஸ்லாமியர்கள் வக்ஃபினுடைய நிலங்கள், அதனுடைய நகர்வுகள், அதனுடைய நிர்வாகங்கள் அத்துணையுமே மாநில ரீதியாகவும் ஒன்றிய ரீதியாகவும் அதை வந்து இஸ்லாமியர்கள் அதனுடைய அத்துணை நிலை படிநிலைகளிலும் இஸ்லாமியர்கள் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும், அதற்கு நிர்வாகிகளாக இருக்க வேண்டும், அதை வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு நிலை. எங்களுடைய பள்ளிவாசல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்கள் மதம் சார்ந்த, மார்க்கம் சார்ந்த உரிமைகள், ஹிஜாப் அணிவது, தொழுவது, குர்பானி கொடுப்பது, அதே போல எங்களுடைய கல்வி, எங்களுடைய பள்ளிவாசல்களுடைய அந்த உரிமை என்று அத்துணை உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு எங்களுக்கு அத்துணை உரிமைகளையும் எங்களுக்கு வழங்குவது அரசமைப்பு சட்டம் தந்த உரிமை எங்களுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நீதிமன்றங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த தீர்ப்பின் மூலமாக நீதிமன்றங்கள் அதை கண்டிப்பாக உறுதிப்படுத்தி இந்தியாவிலே இஸ்லாமியர்களுடைய அந்த பாதுகாப்பு வந்து உறுதியாக இருக்கிறது என்பதை சர்வதேச அளவிலே அது வந்து உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் இறுதியாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் அதை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த தீர்ப்பு, இந்த மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய waqf திருத்தச் சட்டம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வல்ல ரஹ்மான் இதற்கு வெற்றியை தருவானாக.